வணக்கம். அதிகாரம் 54, பொச்சாவாமை, குறள் எண் 537. அரியன்று ஆகாத இல்லை பொச்சாவா கருவியால் போற்றிச் செயின். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்ப்போம். அரிய என்று அப்படின்னா செய்வதற்கு அரிய காரியம் என்று, ஆகாத முடியாத, இல்லை என்பது இல்லை. பொச்சாவானா பொச்சாவாமை, மறவாமை என்கிற கருவி அப்படின்னு சொல்கிறாங்க இந்த இடத்துல. இயந்திரம், மனம் என்ற ஒரு விஷயத்தில் மறவாமை என்னும் ஒரு கருவி இருப்பின் அப்படின்னு சொல்கிறாங்க. போற்றி செய்யின்னா அதனை பாதுகாத்து விரும்பி செய்தால் மறவாமை. அதாவது இந்த குறள்ல நம்ம கிறிஸ்பா என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, மறவாமை எனக்கூடிய ஒரு கருவி போன்ற ஒரு விஷயத்தை நாம் பாதுகாத்து விரும்பி ஒரு செயலை செய்ய முற்படுவோமேயாயின் செய்வதற்கு கடினமான, அதாவது செய்வதற்கு அரிதான ஒரு செயல் என்பது இந்த உலகத்தில் இல்லை அப்படின்னு ரொம்ப அழகாக அந்த குறள் மூலமாக திருவள்ளுவர் அவங்க சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: மறவாமை என்ற கருவி கொண்டு எந்த ஒரு செயலையும் போற்றிச் செய்தால் செய்வதற்கு அரிதானவை என்று ஒருவனால் முடியாத செயல்கள் இல்லை. நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.